பதினாலாவது வார்டு கவுன்சிலருமாகிய பெரியப்பா மீனா ஐனா ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக நான்காவது காலிறுதி போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் ஐயனார் நினைவு பாசறை கே ஆலங்குளம், அவர்களை எதிர்த்து ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி மதுரை. ஒன் பாயிண்ட் பார் தோணுகால். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வந்துருங்கண்ணே, டைம் இல்லைண்ணே. லேட் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் குறைக்கப்படும். One point for Karisalkulam. இதற்கு அடுத்தபடியாக நான்காவது காலிறுதி போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் ஐயனார் நினைவு பாசறை கே ஆலங்குளம், அவர்களை எதிர்த்து ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி மதுரை. அதனைத் தொடர்ந்து முதலாவது அரையிறுதி போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர், அவர்களை எதிர்த்து ஏபிஆர் அறிவியல் அகாடமி ஆப்பனூர். ரெடியா இருந்துங்க.
அவங்க ரெண்டு அடிங்க.
முதலாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடவிருக்கும் அணிகள் பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் அவர்களை எதிர்த்து ஏபிஆர் அரியவல் அகாடமி ஆப்பனூர். நான்காவது காலிறுதிப் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் ஐயனார் நினைவு பாசறை கே ஆலங்குளம் அவர்களை எதிர்த்து ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி மதுரை. ஈரணி கேப்டன்கள்
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
அண்ணே கே ஆலங்குளம் மதுரை கிரவுண்டுக்கு வரலாம்ண்ணே.
தேர்ட் தோணுகால் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நீங்க லேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மேட்ச் டைம் குறைக்கப்படும்ண்ணே. லேட் பண்ண வந்துருங்க.
அண்ணே ஆலங்குளம் மதுரை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பியினர் அந்த பனியன் சாக்ஸ் எல்லாம் கொண்டு வாங்கப்பா. பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் பனியன் சாக்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க. தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு third raid. One point for Karisalkulam.
இரண்டு கேப்டன்கள் கவனத்திற்கு last two minutes of the match. K Karisalkulam நான்கு வெற்றி புள்ளிகள், தோணுகால் இரண்டு வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைட் தோணுகால் அணியினருக்கு third raid. One point for Thonugal. Second raid second. இரண்டு கேப்டன்கள் கவனத்திற்கு last one minutes of the match. அண்ணே கே ஆலங்குளம் மதுரை ஆடுகளம் வாங்கினே. Third raid. One point for Karisalkulam. One point for Karisalkulam. நடைபெற்ற ஆட்டத்தில் ஐயனார் நினைவு பாசறை மன்னிக்கவும் மாவீரன் ஜெகன் நினைவு கே கரிசல்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.